பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். அண்ணா வணக்கம். ஞானசேகரன் வழக்கு அது தீர்ப்பு வந்தது. தீர்ப்பு வந்த அடுத்த நாள் வந்து annamalai அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. நிறைய பேர் மேல உள்ள குற்றச்சாட்டாங்க, வட்ட செயலராக இருக்கட்டும், அமைச்சரையே அவர் வந்து விசாரணை பண்ணணுங்கிற அளவுக்கு வந்து அவரு ஆதாரப்பூர்வமா தான் அவர் சொல்லியிருக்காரு. டைம் முதற்கொண்டு 8:55க்கு இத்தனை கால் போயிருக்காங்க, இத்தனை தடவை ஞானசேகரன் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான ஆதாரங்கள் வந்து annamalai அவர்கள் கையில இருக்கு? இது திமுக குறிப்பா இந்த அண்ணா பல்கலைக்கழகம் ஞானசேகரன் வழக்குல எப்படிப்பட்ட தீர்ப்பு முனை வரப்போகுது? ஏன்னா தீர்ப்பு வந்துருச்சு, மேல்முறையீடு வருமா இல்ல வேற மாதிரியான திருப்பு முனைகள் இதுல என்ன வரப்போகுது அண்ணாமலையார்?
இல்ல, மேல்முறையீடெல்லாம் வருமாங்கிறது தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த மேட்டர் ரீஓபன் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அன்னைக்கு எப்படி மிரட்டினாங்க பாத்தீங்களா? இதை பத்தி பேசினா உங்களுக்கு நீதிமன்றம் அவமதிப்பு வரும் அப்படின்னாங்க. அப்படிலாம் உனக்கு வந்து
ஆமா, ஏன்னா தீர்ப்புல இல்லையே, கோர்ட்டே சொல்லிருச்சு சாருன்னு ஒருத்தர் இல்லவே இல்லை, யாருக்கும் போன் பண்ணல அப்படின்னு.
தீர்ப்பு ஓகே ஓகே தீர்ப்புல இல்லை அப்படிங்கிறதுனால அதை பத்தி பேசக்கூடாதுன்னு ஏதாவது நீதிமன்ற அவமதிப்புன்னு வருமா சார்? என்ன சார், யாருக்கிட்ட சார் பேசுறீங்க? ஓகே, இந்த வழக்குல அவங்க முதல்லயே வந்து சட்டம் போட்டுட்டாங்க. சட்டம்னா அதாவது ஆணி அடிச்சு சட்டத்தை மாட்டிட்டாங்க. இதுதான், இதுக்குள்ளதான் இதை சுருக்கிடணும் அப்படின்னுட்டு. அதாவது ஞானசேகரன் அந்த பெண், இந்த ரெண்டு விஷயத்தை சுருக்கிடலாம். ஞானசேகரன் கூட யாரெல்லாம் இருந்தாங்க, இந்த பெண் மாதிரி இன்னும் எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஏன் தெய்வ செயல் பத்தி பேசல? தெய்வ செயல் தனியா ஆப்ரேட் பண்ணாரு. தெய்வ செயல் 20 பெண்களுக்கு இதே மாதிரி பண்ணியிருக்கிறார் சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சா இல்லையா? ஞானசேகரனுக்கு இந்த கையில சிக்கின அந்த பெண் என்ன சொல்லிச்சு சார்? அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி என்ன சொன்னாங்க? என்னோடு இந்த குற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும், இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது இவரை மாதிரியே இன்னும் பல பெண்கள் இவங்க இந்த ஞானசேகரனுக்கு இரையாயிருக்கிறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஞானசேகரன் அந்த இடத்துல எவ்வளவு கரெக்டா அந்த சிசிடிவி கேமரா கூட வேலை பண்ண மாட்டேங்குது, சிசிடிவி கேமரா கேப்சர் பண்ண மாட்டேங்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படின்னா அவருக்கு வந்து பிளஸ் annamalai சொன்ன அந்த கோட்டூர்புரம் சண்முகம் சமாச்சாரம் ஆகட்டும், சுப்பிரமணியம் சமாச்சாரம், அமைச்சர் சுப்பிரமணியம் சமாச்சாரம் ஆகட்டும், இதெல்லாமே அதாவது நீங்க annamalai சொன்னதை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அண்ணாமலையே நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஏன் தெரியுமோ? annamalai ஒரு போலீஸ் அதிகாரி. சாதாரண போலீஸ்காரனுக்கே மூளை வந்து கிரிமினல் மூளை தான் இருக்கும். இப்படிதான் இந்த குற்றம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற, இவன் தான் அதை பண்ணியிருப்பான், வா கார்த்தி வா அப்படின்னு கூட்டிட்டு போடுவாங்க உங்களை.
உங்க மேல ஒரு சந்தேகம் வரும், உங்களை பார்த்தாலே அவனுக்கு தெரிஞ்சு போயிடும் இவன் தான் குற்றவாளின்னுட்டு. கூட்டிட்டு போடுவாங்க, முட்டிக்கு முட்டி 2 தட்டு தட்டுனா நீங்க ஓகேன்னு சொல்லி இன்னும் உண்மையை சொல்லிடுவீங்க. இல்லையா அவன் எவன் பண்ணியிருப்பாங்கிறத நீங்க சொல்லுவீங்க. அப்படிதான் வந்து சந்தேகத்தின் பேர்ல தான் வந்து போலீஸ்காரங்க வந்து புலன் விசாரணை பண்ணுவாங்க. ஒரு சாதாரண போலீஸ்காரருக்கு இவ்வளவு தெரியும் அப்படின்னு சொன்னா, வேங்கை வயலும் அப்படிதான் சார். வேங்கை வயல்ல அந்த லோக்கல் ஏட்டு ஐயா கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா கரெக்டா அவர் சொல்லுவாரு. ஆனா அவருக்கு வாய்க்கு ஜிப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. ரைட். ஒரு சாதாரண போலீஸ்காரனுக்கே இவ்வளவு விஷயம் தெரியும் அப்படின்னு சொன்னா, புலன் விசாரணை பண்ண தெரியும், துப்பு துலக்க தெரியும் அப்படின்னா, annamalai எப்பேற்பட்ட ஆளு, எந்த லெவலுக்கு அவர் போவார் நீங்க பாருங்க சார். அவருக்கு வந்து லோக்கல் உளவுத்துறையிலேருந்து, காவல்துறையிலேருந்து, அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்திலேருந்து பல பேர் இது கொடுப்பாங்க, இன்புட்ஸ். மத்திய உளவுத்துறை, மத்திய உள்துறை அமைச்சகத்திலேருந்து இன்புட்ஸ் கொடுப்பாங்க. அதை தவிர இவருடைய ஓன் ஸ்கில், சொந்த ஸ்கில்லு, இவருடைய சொந்த மூளை, இதெல்லாம் பயன்படுத்தி தான் அவர் வந்து சொல்றாரு. இந்த மாதிரியான ஒரு சர்க்கம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் இருக்கும்போது இது எப்படி நீங்க வந்து ஞானசேகரன் வெர்சஸ் அந்த பாவப்பட்ட பெண் அப்படின்னு நீங்க குறுக்க முடியும் அப்படின்ட்டு அவர் கேட்கிறாரு. அதனால்தான் நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர்கிட்ட அந்த கால் ரெக்கார்ட்ஸ் மட்டும்தான் இருக்குமா? கிடையவே கிடையாது. அவர்கிட்ட இன்னும் அதிகமான சில விஷயங்கள்லாம் இருக்கும். மா சுப்பிரமணியன் சொல்லலாம் சார், ஓ நீ வந்து அதை வெளியீடு, நான் என்ன பேசினேங்கிறத வெளியீடு. சார் ஒன் திங் சார், இவரை அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு அந்த ஏரோப்ளேன் மோடு முடிஞ்ச பிறகு அடுத்த நாளுக்கு வந்து 6 முறை சண்முகத்து கூட பேசுறாரு அவரு. சண்முகம் 2 முறை இவர் கூட பேசுறாரு. இதெல்லாமே நீங்க அதாவதுங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க என்ன பேசியிருப்பீங்கிறது யாராலையுமே ஒரு இதுவா சொல்ல முடியும், அனுமானம் வச்சு சொல்ல முடியும், இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னுட்டு. இதை தவிரவும் அவங்க என்ன பேசினாங்கிறதுக்கு ஒரு டிரான்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கலாம். கிடைச்சதுன்னு சொன்னா, நான் நீதித்துறையை வந்து குற்றம் சொல்ல விரும்பல. ஏன்னா நீதித்துறைக்கு ரொம்ப கிளியரா சொல், அருண்ல இருந்து ஆரம்பிச்சது அந்த விஷயம். அருண் எப்படி சார் அதை சொன்னாரு, சென்னை கமிஷனரு இவன் ஒருத்தன் தான் மாட்டிருக்கான், வேற யாருமே இல்லை அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலிடத்துல இருந்து அவருக்கு உத்தரவு வந்திருக்கு. அந்த மேலிடம் அப்படிங்கிறது மா சுப்பிரமணியனாகவும் இருக்கலாம், அல்லது உதயநிதியாகவும் இருக்கலாம், முதல்வராகவும் இருக்கலாம், அல்லது முதல்வருக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக கூட இருக்கலாம். அதனாலதான் வந்து இவங்க வந்து உடனே சட்டம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இவ்வளவுதான் அப்படின்னுட்டு. வேற எதையுமே நீங்க வந்து நீதிமன்றத்திற்கு அளிக்காத போது, நீங்க அளித்த எந்த சாட்சியம் இருக்கோ அந்த சாட்சியத்தின் பேர்ல தான் நீதி வழங்க முடியும். அதுதான் அவங்க பண்ண முடிஞ்சது. ஓகே, இவங்க வந்து நீதித்துறையே வந்து அந்த எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணாங்க, 3 IPS பெண் அதிகாரிகளை நியமிச்சாங்க. அவங்களுக்கு கூட அவங்களுக்கு கூட அவங்களும் என்ன எடுத்து கொடுக்குறாங்களோ அதன் பேர்ல தான் நீதிபதி நீதி வழங்க முடியும். அப்படிங்கிறதுனால நான் வந்து நீதிபதியை பத்தி பேச மாட்டேன். நீதிபதியே போயிட்டு புலன் விசாரணை எல்லாம் பண்ண முடியாது. கொடுக்கப்பட்ட சாட்சியங்களின் பேரில் இவ்வளவுதான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, அதை தான் சொல்லிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்குல ஞானசேகரன் தனியாக இல்லை. ஞானசேகரன் இந்த தொழிலை எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கிறாரு, யார் யாருக்கெல்லாம் இதனுடைய பலனை கொடுத்திருக்கிறாரு, யாரெல்லாம் இந்த பலனை அனுபவித்தார்கள், அவர்கள் பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர்களா, அரசு அதிகாரிகளா, கட்சி நிர்வாகிகளா இருக்கலாமே, மற்ற அரசியல்வாதிகளா, அமைச்சர்களா, முதல் குடும்பத்தை சேர்ந்தவர்களா, எல்லா சந்தேகமும் வருமா வராதா? ஒரு சாதாரண குடிமகன் இந்த சந்தேகத்தை எழுப்புவதில் என்ன தப்பு இருக்கு? அதைத்தான் அவர் எழுப்பியிருக்கிறாரு. அந்த பெண்ணுக்கு ஒரு அண்ணா இருந்தால் எப்படி அவர் வந்து தவிச்சு போயிருப்பாரோ அந்த அளவுக்கு நான் தவிச்சு போனேன். அதனாலதான் நான் என்னையே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு இந்த மேட்ரை நேஷனல் லெவலுக்கு நான் கொண்டு போனேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கட்சியை தாண்டி அவர் இந்த விஷயத்தை தனிப்பட்ட முறையில தான் எடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் கண்டிப்பா எடுத்துட்டு போவாரு. டிஎம்கேக்கு இதனால மிகப்பெரிய அவமானம், களங்கம் ஏற்படும் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது.
ஆனா நீங்க சொல்ற மாதிரியே அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்றாரு, எனக்கு ஞானசேகரன் யாருன்னே தெரியாது, நான் அந்த கொட்டூர்புரம் அந்த இவரோட நிர்வாகி வீட்டுல சாப்பிட போனேன், அப்ப கூட இருந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டாரு, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மா சுப்பிரமணியம் அவர்கள் வந்து சொல்றாரு.
புகைப்படம் எடுத்துட்டது உண்மைங்கிறாரு அவர். கரெக்ட், எனக்கு அவர் தெரியும் அப்படிங்கிறாரு. ஆனா ஞானசேகரன் மாதிரி ஒருத்தர் உள்ள போயிருக்கும் போது மேலிடத்துல அவருடைய அந்த குற்றத்தினுடைய பலனை அனுபவித்த பலரும் அவரை காப்பாற்ற முயற்சிக்கும் போது நீங்க இதை பத்தி தான் பேசியிருப்பீங்கிறது சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும் சார். ஆனா இவர் வந்து சொல்லுவாரு, அதாவது நீங்க வந்து திருடிட்டீங்க, திருடன் என்ன சொல்லுவான், நான் திருடலை, நான் அங்க இருக்கவே இல்லை, நான் வந்து புத்தனாம்பட்டியில இருந்தேன் அன்னைக்கு, மெட்ராஸ்ல இருக்கவே இல்லை அப்படிமா, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா புலன் விசாரணை பண்ணி அது உண்மை வரும்போது அவன் ஒத்துக்க வேண்டியதுதான். அதே மாதிரிதான் இதுலயும் கண்டிப்பா உண்மை வெளியில வர்ற வரைக்கும் இந்த முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இதை வந்து உயிர்ப்புடன் துடிப்புடன் வச்சுட்டு இருப்பார் இந்த இஷ்யூவை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பட் நீங்க சொல்ற மாதிரி இதுல சாருன்னு ஒருத்தர் இருக்காரா? வெளிக்கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரிப்பீட் பண்ணுங்க
இல்ல, இதுல அப்ப சாருன்னு ஒருத்தர் இருக்காரா? வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா எதிர்கட்சிகள் இத வந்து ரொம்ப கேள்வி எழுப்புறாங்க. நீங்க அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், ஏன் இந்த அளவுக்கு இந்த வழக்கை வந்து விரைந்து முடிச்சீங்க, யாரோ மறைக்கிறீங்கன்னு தொடர்ந்து இவங்க கேள்வி எழுப்புறதுனால சாருன்னு ஒருத்தப்ப இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார். அதுதான் நாங்க சொல்றோம். சார்ங்கிறது கண்டிப்பா இருக்கு. சார் மட்டும் இல்ல, ஒரு சார் கிடையாது, சார்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம் sir. I may be wrong, I want to be wrong also. ஏன்னா எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஆகக்கூடாது சார். ஆனா எப்படி வந்து பொள்ளாச்சி பாலியல் குற்றச்சாட்டை வந்து இவங்க எவ்வளவு அரசியல் பண்ணி அதுல வந்து ஆதாயம் தேட முயற்சி பண்ணாங்க. இன்னைக்கு தெய்வ செயல் யாரோட கட்சி சேர்ந்தவர்? அவங்க கட்சியில இளைஞர் அணியில இருக்கிற தலைவர் தானே. அந்த பெண்ணு வந்து எவ்வளவு சார், எந்த ஒரு பெண்ணுமே பொய் சொல்லாது சார். பாதிக்கப்பட்ட பெண் வாயிலிருந்து உண்மைதான் சார் வரும். தேவையில்லாத ஒரு அக்யூசேஷன்ஸ் எல்லாம் வராது சார். அந்த பெண் சொல்லுது 20 பேர், 20 பெண்களை விட அதிகமா வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வளைச்சு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை அனுபவிப்பவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது கொஸ்டின் வருமா வராதா சார்? ரொம்ப சிம்பிள் திங் சார். இதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா நம்ம வந்து பேசுறதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன், இதுல வந்து ஒரு சார் கிடையாது, பல சார்கள் இருக்கிறாங்க. அந்த சார்களுடைய பெயரெல்லாம் வெளியில வரணும். அதுக்கு வந்து நம்ம முதல்வர் வந்து முயற்சி பண்ணணும். என்னுடைய கட்சிக்கு களங்கம் வந்தாலும் பரவாயில்ல. ஏன் சார் ஒரு தேஜஸ்வி யாதவுடைய அண்ணனுக்கு வந்து ஏதோ ஒரு பழைய வீடியோ போட்டுட்டு தன்னுடைய காதலனுடைய வீடியோ போட்ட உடனே 6 வருஷம் கட்சியிலேருந்தே நீக்கிவிட்டாங்க சார். ஏன் சார் ஒரு இவரு லாலு பிரசாத் யாதவ் கட்சியை விடவா சார் உங்க கட்சி கேவலமா இருக்கணும்? அவங்க கட்சியில இருக்கிற அந்த ஒரு அளவுக்கு நேர்மையை கூடவா சார் நீங்க வந்து கடைபிடிக்க கூடாது? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப ரொம்ப எல்லாருமே வருத்தப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரம். இந்த தீர்ப்புல நியாயம் கிடைச்சது டிஎம்கேக்கு தான், அந்த பெண்ணுக்கு கிடையாது. அந்த பெண் மாதிரி மற்ற பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கல அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. எனக்கு எழுந்திருக்கிற சந்தேகங்கள்லாம் ஒரு சாதாரண குடிமகனுக்கு எழுந்துள்ள சந்தேகங்கள் தான். அதை உங்கள் வாயிலாக நான் அரசுக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் தெரிவிக்கிறேன். Thank you.
நிச்சயமாக அந்த சந்தேகங்களுக்கு நிஜமாக நம்மளும் தீர்வு விரைவில் நம்ம பெறுவோம் அப்படின்னு நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். Thank you.